திருமணமானதுக்கு பிறகும் தனிமை தனிமையான ஒரு வாழ்வு, இது வந்து இந்த காலகட்டத்தில் நிறையா பேருக்கு இந்த கேள்வி வருது. வாழ்க்கையும் அப்படி அமைஞ்சிருது. திருமணமான பிறகும் தனிமை வாழ்வு ஏன்? முதல்ல அந்த தனிமை வாழ்வை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஜாதகத்தில் லக்கணத்தை தொட்டு எண்ணும் பொழுது நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் தனிமை. நீங்கள் தனிமையாக இருக்க ஆசைப்படுறீங்களா, அல்லது உங்களுடைய நேரம் அந்த ஜாதக ரீதியாக உங்களுடைய கிரகம் தனிமைக்கு தள்ளப்படுகிறதா அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணுங்கள். ஜாதகத்தில் நான்கு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் மோட்சஸ்தானம். முதல்ல திருமணத்துக்கு பிறகு ஏன் தனிமை வாழ்வு அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்குறதுல தனிமை அப்படின்ற விஷயத்த தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து திருமணன்ற விஷயத்துக்கு வந்து ஏழாம் பாவம் ரெண்டாம் பாவம் அதை கனெக்ட் பண்ணால் ரெண்டும் சரியாக வந்துடும். அப்போ முதல்ல தனிமை வாழ்வு அதற்கு உண்டான பலனை ஜாதகத்தில் பாருங்கள். அப்போ ஒரு ஜாதகத்தில் நான்கு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மோட்சம் எப்போ வரணும்? வாழும்பொழுது மோட்சம் வரக்கூடாதுல்ல. வாழ்ந்து முடித்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு அறுபது வயசுக்கு மோட்சம்னா என்ன? பிறவா நிலை. எனக்கு தெரிஞ்சு அதுதான் நான் நினைக்கிறேன். நான் எனக்கு தெரிஞ்ச நூல்களை படித்து பார்த்தது ஃபுல்லாமே வந்து மோட்சம் அப்படின்னாலே வந்து பிறவா நிலை தானே. ஆமாம். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து மோட்ச நிலையை அடையணும் அப்படின்னா அவங்களுக்கு நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் நல்லா இருக்கணும். பாருங்கள், எட்டாம் பாவத்தையும் பன்னிரெண்டாம் பாவத்தையும் என்ன சொல்லிகிட்டே இருந்தேன்? நீங்களே என்னுடைய வீடியோக்களில் நிறைய கேட்டிருப்பீங்க. ஆறு எட்டு பன்னெண்டு மோச வீடு நாச வீடு அப்படி இப்படின்னு நிறையா பேசியிருப்பேன். ஆனாலும் அதற்கு என்று தனித்துவமாக சொல்லப்பட்டது. கெட்டவனுக்குள்ளேயும் ஒரு நல்லவன் ஒருத்தன் இருப்பான், பார்த்துருக்கீங்களா? ஆ, கல்லுக்குள் ஈரம், அது மாதிரி கெட்டவனுக்குள்ளேயும் ஒரு நல்லவன் இருப்பான். என்னதான் கொடூரமான செயல்கள் செய்யக்கூடிய மனிதராக இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு இதயம்னு ஒன்று உண்டு இல்லையா? அதே போல தான் எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் மோச வீடுகள் நாச வீடுகளாகவே இருந்தாலும் அதுக்கு உள்ளதான் கிடக்கு. எப்படி மோச வீடு நாச வீடாக இருந்தாலுமே அதற்கு உள்ளதான் இருக்குது மோட்ச வீடும். நான்கு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் மோட்சஸ்தானங்கள். ஒரு மனிதன் மோட்ச நிலையை அடையணும் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு நான் சொன்னது போல் நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் வந்து நல்லா இருக்கணும், கெட்டு போகாமல் இருக்கணும். சரி, இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் வந்து நல்லா இருக்கிறத பற்றி தப்பு இல்லை, கெட்டு போகாமல் இருக்கிறத பற்றி தப்பு இல்லை. ஆனால் அது சம்மந்தப்பட்ட அந்த தசாபுத்தி அமைப்புகள் வந்து அந்த ஜாதகருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே, என்னை பொறுத்த வரைக்கும் ஐம்பது வயசுக்கு மேலே வர்றது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அப்படி தானே? வா கிட்டத்தட்ட அந்த ஐம்பது வயசு வரைக்கும் குடும்ப வாழ்வு, மனைவி மக்கள் அப்படின்னு வாழ்ந்து முடித்து கடைசி நிலையாக வந்து இறைவனை சரணாகதி அடையக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது வந்து மனம் பக்குவப்பட்டுரும். இந்த நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் நல்லா இருந்தால் தான் பக்திக்கும் மனம் பக்குவப்படும். அதையும் தெரிஞ்சுக்கோங்க. பக்திக்கு மனம் பக்குவப்படணும்லாங்க. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் அது எல்லாம் உடனே நம்மளை நமக்கெலாம் டக்குன்னு மனம் பக்குவப்படுறது ரொம்ப ரேர் தான். அது வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து மனம் பக்குவப்படணும் அப்படின்னா அதற்கு உண்டான அந்த பாவங்கள் வந்து உங்களுக்கு தனித்துவமாக இருக்கணும், அது நல்லா இருக்கணும், கெட்டு போகாமல் இருக்கணும். பக்திக்கு மட்டும்தான் இல்லையே, படிப்பதற்கு கூட மனம் பக்குவப்படணும்ல. அதான் படிக்காதவன் படத்தில் தனுஷ் அழகாக சொல்லுவாப்புல, வராத படிப்பை வாவான்னா எப்படி வரும்? படிக்கிறதுக்கு கூட மனம் வரணும். அதை எல்லா விஷயத்துக்குமே மனம் பக்குவப்பட்டால் தான் ஒரு நிலையை அடைய முடியும். அதே மாதிரி பக்திக்கு மனம் பக்குவப்படணும். அதுக்கு நாலு எட்டு பன்னெண்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் உங்களுடைய ஜாதகத்தில். பாருங்கள், எட்டு பன்னெண்டை எவ்வளவோ தூரம் நம்ம ஒதுக்கி வச்சோம். ஆனால் அது எதுக்கு தேவைப்படுது பார்த்தீங்களா? ஆனால் என்ன காரணத்துக்காண்டி ஒதுக்கி வைக்கிறோம்? வாழும் பொழுது தேவையில்லை. நான் சாமியாராக போகிறேன் அப்படின்னு போயிட்டேன்னு வைங்களேன், என் மனைவி மக்களை யார் பார்ப்பா? இல்லை, அப்படி தானே ஒரு மனிதனுடைய சராசரி இது என்ன? இப்போ வாழும் பொழுது ஒரு முப்பது வயசில் முப்பத்தஞ்சு வயசில் நான் சாமியாராக போகிறேன், நான் காசியை பார்த்து போகிறேன் அப்படின்னு போனார் அப்படின்னா என்ன அவருக்கு ஒரு கொஞ்சம் ஞானம் கிடச்சிருக்கும், என்ன ஒரு பக்குவம் ஏற்பட்டிருக்கும்? இருக்கிறவங்க ஃபுல்லாக சொல்லுவாங்க, ஒரு வேலை பார்த்து குடும்பத்தை வழி நடத்த வக்கு இல்லை, அவன் போகிறான் அப்படின்னு அவரை வந்து துச்சமாக பேசுவாங்க. உழைக்க தெரியாதவன் அப் அப்படிம்பாங்க. அதுவும் இதுதான் ஊர் வாயில் நிறையா சொல்லுவாங்கல்ல, ஏசல் போசல் அப்படிலாம் வர்றது சகஜம். அதனால தான் அந்த வாழக்கூடிய பருவ வயதில் நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவா சம்பந்தப்பட்ட அந்த தசைகள் அந்த பருவ வயதில் வாழக்கூடிய வயதில் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் இதுதான். இந்த நாலு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியினுடைய பீரியடு வருதுன்னு வைங்க, என்ன நடக்கும், எப்படி இருப்பார்? தனிமையை அதிகமாக விரும்புவார். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனிமையாக அந்த கிரகமே ஆட்டோமேட்டிக்காக தனிமையில் தள்ளிரும். அவங்க விரும்புகிறாலும் விரும்பாட்டியும் தனிமைக்கு தள்ளப்படுவாங்க. ஆமாம், இதில் வந்து தனிமையில் கொடுமையா அல்லது தனிமையில் இனிமையா, அதை கூட அதே நாலு எட்டு பன்னெண்டாம் பாவங்களில் வந்து சுபக்கிரகங்களுடைய தொடர்பு, இணைவு, சேர்க்கை, இதை வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்களும் பாவ அதிபதிகளையும் கனெக்ட் பண்ணி தான் அந்த பலன் எடுக்கணும். சரி, முப்பொழுதும் தனிமை, முழுமையும் தனிமை, எவரிடத்திலும் தொடர்பு கொள்ள, எந்த ஒரு விஷயத்தையும் எவரிடத்திலும் தொடர்பு கொள்ள இயலா நிலை. இதற்கு இதுக்கு என்ன அமைப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதே நாலு எட்டு பன்னெண்டு தான். ஆனால் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி அதிக வலிமையோடு அந்த சாதகத்திலே இருக்கக்கூடிய வலிமையாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் அந்த பன்னெண்டாம் வீட்டு அதிபதி மட்டும்தான் வைங்களேன். அந்த சாதகருக்கு அடிக்கடி இந்த சம்பவங்கள் நடக்கும். நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, என்ன சொன்னேன்? முப்பொழுதும் தனிமை, யாரிடத்திலும் எவரிடத்திலும் தன் நிலையை பகிர்ந்து கொள்ள முடியாத நிலை. இதுவே நல்ல திசையாக இருக்குன்னு வைங்களேன், அந்த தனிமையை இரு கோயில், அவருடைய அந்த தியானம் அப்படின்ற மாதிரி கடந்து போய்க்கிடுவார். இல்லை மோசமான தசை நடக்கு அப்படின்னா அந்த தனிமை விபரீதமான தனிமையாக மாறும். இல்லை அப்படின்னா வந்து மோசமான தசை நடக்கு அப்படின்னா ரோட்டில் அலைய ஆரம்பிச்சிருவாங்க. சைக்கோ கேரக்டரில், சைக்கோ குணத்தில். சில பேர்லாம் பார்த்துருக்கீங்களா, ரோட்லலாம் வந்து ஆள் அரவமற்று அவர் அனாதையாக காதல் படத்தில் பரத்து சுத்தாரலாம் அப்படின்னு எக்ஸாம்பிளுக்கு சொல்லுவேன். அது படத்துக்காண்டி அந்த காதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். மோசமான தசை, முழுக்க முழுக்க கெட்டுப்போன ஒரு தசை, பலவீனமான தசை, லக்கணத்திற்கு ஆகாத தசை, இந்த மாதிரி தசை நடந்து பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி மட்டும் வலுத்து இருந்து அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் பார்த்தீங்க, லக்கணாதிபதி, அதாவது லக்கணம் லக்கணாதிபதி கெட்டு இந்த மாதிரி மோசமான தசை நடக்குன்னு வைங்களேன், பன்னெண்டாம் வீட்டு அதிபதியினுடைய தொடர்பு லக்கணாதிபதிக்கு கிடச்சிருந்துருச்சு அப்படின்னா, முக்கியமாக அதைத்தான் சொல்ல வந்தேன். நாலு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளில் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி லக்கணத்தோடோ அல்லது லக்கணாதிபதியோடோ தொடர்பு வச்சு மோசமான தசை நடக்கு அப்படின்னா அந்த சாதகர் வந்து அவ்வளோதான், பரதேச வா போகிற மாதிரி அப்படியே வந்து அப்படியே போக வேண்டியதான். சரி, அதே போல் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி லக்கணாதிபதியோடு சம்மந்தப்பட்டு நல்லா கொஞ்சம் பாவகரங்கள் தொடர்பு இல்லாமல் சுபகரங்களுடைய தொடர்பில் லக்கண சுபர் சம்மந்தப்பட்டு இருக்கிறாரு அப்படின்னா அவர் தனிமை தான் கிடைக்கும். ஆனால் ஒரு இன்பமான தனிமை கிடைக்கும். இன்பமான தனிமைனா என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா தவம், தியானம். அதுதான் நான் இப்போ சொல்ல வந்தேன். ஒரு விஷயத்தை நான் இடையில சொல்ல மறந்துட்டேன். இந்த இன்பமான தனிமைனா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட வந்து நான் கடவுளை பார்க்கணும்னு கேட்டு அவங்களுடைய அந்த இதெல்லாம் நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். முழுக்க முழுக்க வந்து ஒரு தியான நிலை, ஒரு தபோ நிலையில், தவ நிலையில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து புனிதமான தனிமை அந்த ரூட்டில் அப்படி போயிடும். சரிங்களா? அதான் இனிமையான தனிமை, துன்பமான தனிமை ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து அதே இந்த சுபக்கிரகங்களுடைய தொடர்பு, பாவக்கிரகங்களுடைய தொடர்பு, நாலு எட்டு பன்னெண்டாம் வீட்டு சம்மந் அதிபதி சம்மந்தப்பட்டு அப்படி வர்றது. ஆனால் லக்கணம் லக்கணாதிபதியோடு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சம்மந்தப்பட்டிருந்தால் மட்டும்தாங்க அவங்களுக்கு தனிமை அதிகமாக கிடைக்கும். இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. லக்கணாதிபதி எட்டாம் வீட்டு அதிபதியை சேர்ந்திருந்தார்னு வைங்க, தனிமை முழுமையாக கிடைக்காது. தனிமை இருக்கும், அவங்க தனிமைக்கு தள்ளப்படுவாங்க. எப்படிப்பட்ட தனிமைக்கு தள்ளப்படுவாங்க அப்படின்னா கைது ஆதல், சிறைவாசம், ம் அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? சிறைவாசம் கூட ஒரு விதமான தனிமை தான். ஆமாம், அது லக்கணாதிபதி எட்டாம் வீட்டு அதிபதியை கூடி முழுக்க முழுக்க பாவக்கிரகங்களுடைய தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா மோசமான தனிமைக்கு தள்ளப்பட்டிருப்பார்கள். கொலை கைதி, கொலை குற்றவாளி, அந்த மாதிரி பொடா சட்டம் அப்படி இப்படின்னு இந்த மாதிரி அமைப்பில் வந்துடும். சரி, அதுவே இன்பமான தனிமைனா என்ன? அதான் நம்ம சொன்னேன், தவ நிலைக்கு ஆன்மீக நிலைக்கு அந்த மாதிரி போய் ஒரு தியானம் இந்த மாதிரி இதெல்லாம் இருந்து ஈடுபட்டு போகிறது. இது வந்து ஒரு வகையான இனி இந்த சுபக்கிரகங்களோட தொடர்பு அமைப்பில் எட்டாம் வீட்டு அதிபதி அமை எட்டாம் வீட்டு அதிபதியோட திசையிலையோ லக்கணாதிபதி எட்டாம் வீட்டு அதிபதியை கூடியோ இருந்துச்சு அப்படின்னா அப்படி வரும். ஆனால் எப்பொழுதுமே பாருங்கள், திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்து ஒன்பது அதில் வந்து நாலு எட்டு பன்னெண்டு பாருங்கன்னா எட்டாம் வீட்டை விட பன்னிரெண்டாம் வீடு அதுதான் அதிக பலன்களை கொடுக்கும். அப்போ பன்னெண்டாம் வீட்டு அதிபதி ஜாதகத்திலே ஹை ஹைலைட்டில் இருக்குன்னு வைங்க, ஆட்சியோ உச்சமோ பன்னெண்டாம் வீட்டு அதிபதி தான் அந்த ஜாதகத்திலே ஆட்சியோ உச்சமோ வச்சிருக்கிறாரு. ஆனால் லக்கணாதிபதியோட சம்மந்தப்பட்டிருக்கிறாரு. அந்த சாதகத்தில் நாலு எட்டு பன்னெண்டு அப்படின்ற அமைப்பு வந்து வலுவாக இருக்குது. அப்போ எப்படி இருக்கும் அந்த சாதகர்? இயல்பான இனிமையான தனிமையை தனிமைக்கு கட்டாயம் தள்ளப்பட்டு ஜாதகர் வாழ்க்கை போகும். சரி, இப்போ நம்ம தனிமையை பற்றி பார்த்துட்டோம். திருமணம் ஆன பிறகும் தனிமை வாழ்வு ஏன் அந்த இடத்துக்கு வந்துடுவோமா? இப்போ திருமணமான பிறகு இப்படி தான் என்ன தான் இந்த ஜாதகத்தில் கிரகம் இப்படி நான் சொன்னது மாதிரிலாம் இருந்தாலுமே திருமணத்துக்கு பிறகு அந்த ஜாதகருக்கு வந்து ஒரு லைஃப் அமையணும்ல, அமைஞ்சு தானே போகும். அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ஜாதகக்காரங்களுக்கு முழுக்க முழுக்க தனிமைக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு ஜாதகக்காரங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி ஏதாவது ஒரு வகையில் ஏழாம் வீடோ ஏழாம் வீட்டு அதிபதியோ கெட்டு போய் தான் இருக்கும். ஒன்று ஏழாம் வீட்டு அதிபதி எட்டில் போயிருக்கும், அல்லது ஏழாம் வீட்டு அதிபதி ஆறில் போய் இருக்கும், அல்லது ஏழாம் வீட்டில் ஏதாவது ஒரு பகை நீசம் வச்ச கிரகங்கள் இருந்து ஏழாம் வீடு பாதிக்கப்பட்டிருக்கும், அல்லது எங்கே எங்காவது ஒரு இடத்திலிருந்து சனி செவ்வாய் போன்ற பாவக்கிரகங்கள் ஏழாம் இடத்தை பார்த்து நசிச்சிருப்பாங்க. அந்த ஏழாம் வீட்டை கெட்டு கெட வச்சுருப்பாங்க, கெட்டி இருக்கும். அதனால் அந்த ஜாதகருக்கு வந்து இன்னொரு விஷயமும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், குடும்ப பாவமும் பாதிக்கப்பட்டிருக்கா அதையும் பாருங்கள். ஏன் திருமணம் முடிஞ்சு மனைவி மட்டும்தான் உண்டா, தெ ஒரு ரெண்டு வருஷத்துலேயே ஒரு வருஷத்துலேயே குழந்த அப்படின்னு கிடச்சிச்சு அப்படின்னா அந்த குழந்தைய வளர்க்கணும் வைக்கணும் அப்படின்ற மாதிரி வரணும்ல. அப்போ குடும்ப பாவம் நல்லா இருக்கா? ஒரு ஜ ஒரு சில ஜாதகருக்கு ஏழாம் பாவம் ஏழாம் பாவ அதிபதி அது ஒரு சில நிலைகளில் பாதிக்கப்பட்டு ரெண்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய அந்த குடும்ப பாவமும் பாதிக்கப்பட்டு இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாலு எட்டு பன்னெண்டாம் இடங்கள் அந்த அதிபதிகள் வந்து லக்னாதிபதியோட சம்மந்தப்பட்டு இருக்குன்னு வைங்களேன். அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், குடும்பத்தை அப்படியே விட்டு குறிப்பிட்ட நாளில் வந்து வெளில கிளம்பிடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து இந்த சுபக்கிரகனுடைய இந்த இந்த கிரக சுபக்கிரகங்களுடைய தொடர்பு சம்மந்தப்பட்டு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இருந்தே வா கூட இருப்பாங்க, வீட்டிலே இருப்பாங்க, அப்படி இப்படின்னு ஊர் மக்களோட சேர்ந்து வாழ்வாங்க. ஆனாலும் வந்து வீட்டோட ஒட்டாமல் பிரிந்தே வாழ்வாங்க. அதான் நான் சொன்னேன், இன்பமான பிரிவா துன்பமான பிரிவா. இந்த இன்பமான பிரிவு துன்பமான பிரிவுக்கு நீங்கள் எங்கே வரணும்? ஏழாம் வீட்டு அதிபதி ஆறில் போயாச்சுன்னா துன்பமான பிரிவு, மனைவி மக்களோ மனைவியோட வந்து சண்டை சச்சரவு போட்டு பிரிஞ்சு வாழ்வார். சுக்கிரன் கெட்டு போயாச்சுன்னா இதே கதை தான். சுக்கிரனும் ஏழாம் வீட்டு அதிபதி நல்லா இருக்குதுன்னு வைங்க, அவருக்கு அதிகபட்சம் தனிமை வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் தனிமையான வாழ்வு, திருமணமான பிறகும் தனிமை வாழ்வு ஏன்? ஏழாம் வீட்டு அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கணும், சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கணும், இதுதான் மேட்ரு. சரி, ஏழாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனும் பாதிக்கப்பட்டிருக்குன்னு வைங்க, பதினோராம் வீட்டு அதிபதி நல்லா இருந்தால் இளையதாரம் வந்துடுமா அப்படிங்க கேட்கலாம். அதுக்கு தான் நான் முதவே சொல்லிட்டேன், உங்களுடைய ஜாதகத்தில் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி என்ன கண்டிஷனில் இருக்கார், அதான் நாலு எட்டு பன்னெண்டு சொன்னேன். எட்டு பன்னெண்டாம் இடம் மிக மிக மோசமான பாவங்கள்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே மோட்ச பாவமும் கிடக்குது அப்படின்றத தான் நான் உங்களுக்கு விளக்கியிருக்கிறேன். சரிங்களா? அப்போது எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதிகள் லக்கணத்தோடு லக்கணாதிபதியோடு சம்மந்தப்படுறாங்களா, எந்த இடத்துல சம்மந்தப்படுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு தகுந்தாற்போல் அவருடைய தனிமை இருக்கும். கோயில் குளம்னு போய் தனிமையாக இருக்கிறாரா, வீட்டிலேயே தனிமையாக இருக்கிறாரா, வீட்டிலேயே தனிமையாக இருக்கிறாரா அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து சந்தேகம் ஏற்படும். அது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா மனைவியோட கருத்து வேறுபாட்டின் மூலமாக வந்து இவர் எங்கனையாவது ஒரு வீடை பார்த்து ஒரு பக்கம் இருந்துக்கிட்டது, மனைவி ஒரு பக்கம் அப்படி அப்படிலாம் நிறைய வாழ்க்கை இருக்க தான் செய்யுது. சரிங்களா? இன்னும் பேசினா பேசிகிட்டே போகலாம். சரி, ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.